கோவை வடக்கு மாவட்ட திமுக குனியமுத்தூர் பகுதி கழகம் சார்பில் தமிழக துணை முதல்வர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கோவை குனியமுத்தூர் பகுதிக்கு உட்பட்ட எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது மற்றும் தொன்னூற்று மூன்றாவது வார்டுகளில் குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் லோகநாதன் தலைமையில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. குனியமுத்தூர் பகுதியில் கழக கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மருத்துவ உதவிகள், நலத்திட்டங்கள், மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், அங்கன்வாடி குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் சுண்டக்காமுத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு பேபி கிட் ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்வில் வட்டக்கழக செயலாளர் முகமது யாசுப், சன் சுரேஷ், சக்திவேல், முருகன், பாப்பாமணி, பகுதி கழக நிர்வாகிகள் அண்ணாதுரை, விஜயகுமார், தேவராஜன், அல்லா பிச்சை, ஏ பி ராஜன், மாமன்ற உறுப்பினர் இளஞ்சேகரன் மற்றும் பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.